ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து நா வறட்சியை போக்கும் ஒரு மூலிகை குடிநீர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து நமக்கு வாயெல்லாம் உலர்ந்து போயிடும், பாடி ஹீட்னால சீக்கிரம் வறண்டுடும். ஸோ அதை வந்து போக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இந்த பாக்கெட்டு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது வந்து இருபத்தஞ்சி கிராம். இதனோட விலை வந்து பதினஞ்சு ரூபா. இதுக்கு பேர் வந்து Dahamukthi. இது வந்து ஒரு ஆயுர்வேதிக். இது இதுக்கு ஒரு சைடு எஃபெக்டோ ஒன்றும் கிடையாது. எல்லாமே ஹெர்பல் தான். இதில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு நன்னாரி, கருங்காலிப்பட்டை, பதிமுகம், சுக்கு, கொத்தமல்லி, இந்த மாதிரி ஐட்டம் தான் இருக்குது. சுக்கும் கொத்தமல்லியும் வந்து நமக்கு டைஜஸ்டிவ் ஹெல்ப் பண்ணும். கருங்காலியும் பதி பதிமுகமும் ப்ளட்டை ப்யூரிஃபை பண்ணும் உங்களுக்கு. நன்னாரி வந்து உடம்ப நல்லா குளிர்ச்சி பண்ணுறதுனால இந்த வா இந்த வெயில் காலத்தில் இதை சா குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நாவறட்சியெல்லாம் போயிடும். பாடி பாடி ஹீட்டும் உங்களுக்கு சமன்படும். அதில் இதில் இதை வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு சைட் எஃபெக்ட்டும் கிடையாது. ரொம்ப நல்லா இருக்குது.
பேக்கெட் ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம தாகத்தையும் போக்கும், ப்ளஸ் டைஜஷனையும் இம்ப்ரூவ் பண்ணும், நம்ம பிளட்டையும் ப்யூரிஃபை பண்ணும். இப்போ வந்து இதை நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு நம்ம கால் ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ நாங்கள் வந்து ஹாஃப் லிட்டர் தண்ணியில் எவ்வளோ போடணுன்றதை காய்ச்சி காமிக்கிறோம். இப்போது அரை லிட்டர் தண்ணி போல் நீங்கள் சாஸ்பேனில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக இந்த அளவு நீங்கள் இந்த பொடியை சேர்த்துக்கோங்க, Dahamukthi பொடி. இது வந்து நல்லா பபிள்ஸ் வர வரைக்கும் கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். கொதிச்ச தண்ணி நல்லா ஆறினோன்னே அந்த இதெல்லாம் கீழே தங்கிடும். நீங்கள் மேலாப்பில் இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஸோ நைட்டே கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா காலையில் நல்லா ஆறிடும். அந்த தூள் நம்ம சேர்த்ததெல்லாம் இந்த மாதிரி அடியிலேயே தங்கிடும். நீங்கள் மேலாப்பில் இந்த மாதிரி தண்ணியை மட்டும் எடுத்து நீங்கள் குடிச்சிக்கலாம். இந்த வெயில் காலத்தில் சம்டைம்ஸ் நமக்கு எவ்வளோ தண்ணி குடித்தாலும் தாகம் வந்து அடங்காத மாதிரியே இருக்கும். அப்போது நீங்கள் இந்த மாதிரி பானம் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களோட தாகம் வந்து நல்லா அடங்கிடும். இதுக்கு வந்து இன்னொரு பேரும் இருக்குது, Ayurvedic Thirst Quencher அப்படின்னு சொல்லிட்டு. தவிர இதில் சேர்த்துருக்க நிறைய பொருள்னால நமக்கு வந்து நிறைய மினரல்ஸும் நம்ம உடம்புல சேரும். நமக்கு வந்து இது ஹெல்த்தியாகவும் அமையும். ஸோ வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.